வரட்டும் வாசல் தேடி இங்கு காவல் மீற, வளையல் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை, ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை, நெஞ்சமே பாட்டெழுது.
என்ன மாதிரி வாய்ப்புகள்?
நிறைய வாய்ப்பு. இப்போ வித்யாசாகர் சார் படத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்காரு, இமான் சார் கூப்பிட்றேன் இருக்காரு.
ஆ ஆ
மற்றபடி ரெண்டு மூணு ஷோ அங்கே இந்தியா ஷோ கிடைச்சிருக்கு.
ஆ வாழ்த்துக்கள். சந்திப்பேன் இப்போ அடுத்த. பாருங்க வந்து தற்போது வந்து ஃப்ளைட் வந்து இறங்கிட்டு வந்து piriyanka இந்த ஃப்ளைட்லாம் வந்திருக்கிறா. பாருங்க, அதில் இராணுவ வாகனம் ஒன்று வந்து நிற்குது பார்த்தீங்களா?
சென்னை ஏர்போர்ட்ல நான் வந்து கீழே விழுந்துட்டேன், ஸ்லிப் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருப்பி எந்த சொந்த நாட்டுக்கு நான் வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அந்த சந்தோஷத்துல ஓடி வந்தவங்க வரணும் வந்து அப்பதான் ஸ்லிப் ஆகி விழுந்தாங்க.
பாருங்க, வயலுக்கு அளவு இருக்குதா இண்டிகோ. பாருங்க, இப்போதான் ஃப்ளைட் வந்து இறங்கி வந்து வந்துருக்கு பாருங்க.
இதில் வந்து ஒரு மழலை குரல், பன்னெண்டு வயசு சிறுமி எங்களுடைய இலங்கை மண்ணிலேருந்து யாழ்ப்பாண மண்ணிலேருந்து போனது நமக்கு கிடைச்ச ஒரு வெற்றி. அதில் ஒரு பெருமை கொள்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், யாழ் ராகம் இசைக்குழுவில் தான் அந்த பிள்ளை முதன் முதலாக மேடையேறி அரங்கேற்றம் செய்தது. அது எங்களுடைய இசைக்குழு தான்.
சிசிடி வாமதேவன் ஐயாவுடைய இதில் வந்து தைப்பொங்கல் நிகழ்ச்சி ஒன்று வச்சுருந்தேன் அங்கே.
ம் அதில் பாடுனது என்ன
அப்போ அங்கே தான் முதல் முதல் வந்தவங்க பாடினாங்க. பாடக்க அதில் பார்த்துட்டு சொன்னான், நல்ல வளர்ச்சி இருக்குது.
விமான நிலைய அதிகாரிகள் எல்லாம் பார்த்து நிற்கிறேன் பாருங்க. அதில் முன்னுக்கு
எல்லாரும் என்ன கேட்டுட்டு இருக்காங்க. அது என்னன்னு சொல்லி பார்ப்போம்.
அதான் சத்தியம் என்னன்னு தெரியும். சரி பாப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்னத்தை கொடுக்க போறாருன்னு. நன்றி சொல்லணும் என்னென்னா, நீங்கள் தான் அந்த அடுத்த அடுத்த ஜெனரேஷனை வந்து மோட்டிவேஷன் பண்ணி ஊக்குவிக்கிறீங்க.
அது வந்து நீங்களும் பண்றீங்க, நாங்களும் மீடியா கட்டாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
கட்டாயம் கட்டாயம்.
உங்களுக்கு தான் பெரிய thanks.
ரொம்ப நன்றியா, நன்றி நன்றி, ரொம்ப கட்டாயம்.
Media யூடியூபர்ஸ் வந்து நிறைய பண்ணுறாங்க. மற்றது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மீடியா, இலங்கையில் இருக்கிற மீடியா எல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எங்களோட கலைஞரை வந்து ஒரு இடத்தை கொண்டு வர்றது உண்மையிலேயே ஊடகங்கள் தான். அவைக்கு தான் first of all thanks.
Fine, சந்திப்பேன்.
Okay, yeah yeah.
ஆறுதலாக காய்ப்பேன், ஆறுதலாக காய்ப்பேன். Okay, bye piriyanka. பாருங்க, கார்கள்லாம் வலிக்கிடுது இப்போ.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் நான் இருக்கிறேன். இங்கே வந்து எங்களுடைய ஈழத்து பாடகி piriyanka அவர்கள் வந்து இந்தியாவுக்கு போயிட்டு பாடி தற்போது நாடு திரும்புகிறார். அவரை வரவேற்கும் முகமாக வந்து பல்வேறுபட்ட கலைஞர்கள் வந்து கூடி வந்திருக்கிறோம். அந்த வகையில் நாங்களும் அவரை வரவேற்க காத்திருக்கின்றோம். உண்மையிலேயே மிகவும் சந்தோஷமாக இருக்கும். எங்களுடைய ஈழத்து இளைஞர்கள் பல்வேறுபட்ட துறைகளில் வளர்ச்சி அடைந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த சமயத்தில் piriyanka அவர்களின் இந்த சிறப்பான குரல் வளத்தை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவரை வரவேற்று அங்கே என்னென்ன விடயங்கள் நடக்குது என்பதை உங்களுக்கு இந்த காட்சிப்படுத்த போகிறேன். வேறு என்ன உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம்.
பாருங்க அந்த யூடியூபர்ஸ் செய்கிற அட்டாசங்களை பாருங்க மக்களே.
பாடனா நாங்கள் வேலைக்கே சொல்லியாச்சு. அதாவது போன இந்த போ போன வருடம் தைப்பொங்கலுக்கு வந்து அப்போ தான் அவங்க அறிமுகம்.
ம்
ஓகே.
சிசிடி சிசிடி வாமதேவன் ஐயாவுடைய
ஓ ஓ ஓ ஓ
வாமதேவன் ஐயாண்ட அதில்.
இதில் வந்து தைப்பொங்கல் நிகழ்ச்சி ஒன்று வச்சுருந்தேன் அங்கே.
ம் அதில்
ம்
அப்போ அங்கே தான் முதல் முதல் வந்து அவங்க பாடினாங்க.
பாடுனது என்ன?
பாடக்க அதில் பார்த்துட்டு சொன்னேன், நல்ல வளர்ச்சி இருக்குது, விடாதீங்கன்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு சொல்லியிருந்தேன்.
ம்
ம்
எப்படியாவது ட்ரை பண்ணுங்க நீங்கள், ஏதாவது ஒரு டிவியில் போய் அவங்க பாடணுமெண்டு.
ம்
அவங்க சொன்ன மாதிரியே இன்றைக்கு அவங்க போயிட்டாங்க.
சொன்ன மாதிரியே போயிட்டான்.
ம்
ஆனால் அதில் அவங்க இவ்வளோ தூரம் போய் அங்கே பாடிட்டு வர்றது எங்களுடைய தமிழர்களுக்கு ஒரு பெருமை என்ன
பெருமை.
ம் கட்டாயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதில்
அது யாழ்ப்பாணத்திலிருந்து
என்ன
யாழ்ப்பாணத்தில்.
அடுக்கடுக்காக இப்போ ஒரு தடவை போய் கொண்டிருக்கணும், தங்களோட திறமையை காட்டி கொண்டிருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
வேண்டாம்.
இப்போ நீங்கள் என்ன வரவேற்கிறது வந்து நிற்கிறீங்க இன்றைக்கு
வரவேற்கிறதுக்கு ஏன்டா இப்போ என்ன சொல்கிறேன்டா, இப்போ அவங்க அங்கே போனதுக்கு அதில் நானும் ஒரு
காரணம்
ஆ, நீங்கள் ஒரு ஓகே ஓகே ம் ரைட் ரைட் ரைட்.
சப்போர்ட் அவங்களுக்கு உதவிகள் நிறைய நானும் செய்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் நம்மளோட பிள்ளைகளை நாம தான்
வரவேற்கிறது.
ஊக்குவிக்கணும் ஊக்குவிக்கணும்.
கௌரவிச்சு அவங்கள வரவேற்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த அடிப்படையில் அவங்கள கௌரவிக்கணும்.
சரி, எங்கே ஏர்போர்ட்டுக்குள்ளேருந்து வாகனங்கள் வழியில் வந்து கொண்டு இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் தான் இந்த ஃப்ளைட் எல்லாம் வரப்போகுது. பாருங்க
வீடியோ விட்டுட்டு
பாருங்கள், அதில் இராணுவ வாகனம் ஒன்று வந்து நிற்குது. பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ள நிற்கணும் இராணுவத்தினர்.
ராணுவம் விழுந்து வெளியேறிட்டு வெளியேறிட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உள்ளுக்கு தந்துக்கிறாங்களே என்ன.
உள்ளுக்குள்ளே நிற்கிறாங்க எல்லாம் ஃபுல்லாகவே. பாருங்கள், உங்களை சைட்டாக போயிடும். அதிரடி படையினர் போல இருக்குது இராணுவத்தின்ட்டு.
அதாவது இந்த விஜய் சூப்பர் சிங்கர்ஸில் வந்து நிறைய காலமாக நடந்து கொண்டிருந்த போட்டி, அதில் வந்து ஒரு மழலை குரல் பன்னெண்டு வயசு சிறுமி எங்களுடைய இலங்கை மண்ணிலேருந்து அதுவும் யாழ்ப்பாண மண்ணிலேருந்து போனது நமக்கு கிடைச்ச ஒரு வெற்றி.
அதில் ஒரு பெருமை கொள்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், யாழ் ராகம் இசைக்குழுவில் தான் அந்த பிள்ளை முதன் முதலாக மேடையேறி அரங்கேற்றம் செய்தது. அது எங்களுடைய இசைக்குழு தான். அதை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நான் அந்த பிள்ளையை வரவேற்கிறது தான் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம். நிச்சயமாக தென்னிந்திய வெற்றிக்கு பின்னணியை நாங்கள்லாம் ஊக்குவிக்கணும். அதுபோல் இன்னும் நிறைய பேர் இங்கேருந்து வெளி வெளியால் வர வேணும். அவர் வெளியால் வர்றார்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்கிற வேளை அந்த பிள்ளை இங்கே வந்து நின்று இன்னும் பல மேடைகளை சந்திக்கிறதுக்கு நீங்கள் தான், அதாவது பொதுமக்கள், கலைஞர், ரசிகர்கள் தான் இந்த வாய்ப்பை கொடுக்க வேணும். யாழ் மக்கள் சார்பிலும் இலங்கை தமிழ் உறவுகள் சார்பாகவும் அகில உலகத்திலே வாழ்கின்ற அத்தனை உறவுகள் சார்பாகவும் எங்களுடைய piriyankaவை நாங்கள் வாழ்த்துகிறோம். அவருடைய கலை வாழ்வு இன்னும் உயர்ந்து ஓங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம்.
இதை விட வேறு ப்ரோக்ராம் எதுவுமே இருக்கா அண்டைக்கு?
இன்றைக்கு அவ அப்படியே தன் ஊருக்கு போய் அங்கே அவருடைய சனசம நிலையத்தில் ஒரு கௌரவ கௌரவ விழா இருக்குது. அதை விட சில தினங்களுக்கு பின்னர் பிரம்மாண்டமான ஒரு கௌரவிப்பு விழாவும் இசை நிகழ்ச்சியும் அவ வச்சு செய்கிறதுக்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
சரி, நன்றி. இந்த பாருங்க எப்படி வராங்குதாண்டா மக்களை. ஃப்ளைட் வந்துட்டு எல்லோரும் இந்த ஓட்டம் ஓடுறாங்க பாருங்க. பாருங்க, அறிவிச்சு கொண்டுலாம் நிற்கிறேன். ஃப்ளைட் வந்துட்டு அறிவிச்சு கொண்டு நிற்கிறேன் பாருங்க. இந்த வேறு ஃப்ளைட் இங்கே தான் வர போதும். எங்கப்பா ஃப்ளைட்டை காணல பாருங்க. வயலுக்கால வேறு இதா
கலைஞர்களுடைய மிக முக்கியமான ஒரு பின்னடைவான விஷயம் தன்னுடைய திறன்களுக்கான அங்கீகாரம். நீங்கள் யோசித்த பங்கு பெறக்கூடிய முன்னவர்கள் மிக விசுவாசமான விஷயம். நிறைய கலைஞர்கள், நிறைய பேர் தமிழ் கலைஞர்கள் வெற்றி வெற்றி பெறுகிறது அடையாளப்படுத்துகிறது எல்லாம் எல்லாருமே ஆனால் நாங்கள் இங்கேயே அவர்களுக்கான அந்த வேலை வாய்ப்புகளை கொடுத்தால் கமெண்ட்ஸ் பண்ண கூட அடையாளப்படுத்துகிறோம்.
பாருங்க, என்ன சத்தத்தோட வருதா.
இங்கே தான் இந்த இடத்துல பங்கு பங்கு பெறுகிறது. அதெல்லாம் மிகப்பெரிய கலைஞர்கள் இப்போ
இண்டிகோ பாருங்க, இப்போ தான் ஃப்ளைட் வந்து இறங்கி வந்து கொண்டு பாருங்க.
எவ்வளோ திறமையான
<laughs> பாருங்க வந்து தற்போது வந்து ஃப்ளைட் வந்து இறங்கிட்டு வந்து piriyanka இந்த ஃப்ளைட்லாம் வந்திருக்கிறா. அப்போ நாங்கள் இனி முன்னுக்கு போய் வரவேற்க போகிறோம். இதில் வந்து இராணுவ அதிகாரிகள் கூட இதில் முன்னுக்கு நிற்கிறோம் பாருங்க. அவையல் அவையல் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. முன்னுக்கு piriyanka அவர்களை வந்து அழைத்து கொண்டு செல்வதற்கு வாகன அணிவகுப்புகள் வந்து நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. ஐயா வாகனம் மாற்றது, வாகனம் வாகனம் மாற்ற, வாகனம் வாகனம். மேலே பாருங்க, வரவேற்கிறதுக்கு வந்து ஆக்கெல்லாம் பூ செண்டுகளோட வந்து வந்து பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. பாருங்க அந்த எரிபொருள் வாகனம் போய் கொண்டு பாருங்க. இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் மக்களே, நண்பன் வந்து ஒரு piriyanka கௌரவிக்கிறதுக்கு வந்து ஏதோ கொண்டு வந்திருக்கார், அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். வணக்கம் ஐயா, என்ன வச்சிருக்கிறீங்க பிரதர்?
கொடுக்குறதுக்காண்டி கொண்டு வந்து
வடியா காட்டுங்க அவருக்கு, வடியா வடியா காட்டுங்க, உயர்த்தி காட்டுங்க, உயர்த்தி காட்டுங்க வடியா. ரைட், என்ன கௌரவிக்க போறீங்களா?
ஓ,
இப்போ என்ன உங்கள் நோக்கம் என்ன?
நோக்கம் ஒன்றுமே இல்லை.
வீடியோ வந்து ஐம்பதாயிரம் ஓட வைக்கிறது.
இல்லை இல்லை,
நோக்கம் என்னென்னு சொன்னால், அந்த பெற்றார்கள் பிள்ளைகளோட திறமையை கண்டுபிடிச்சேன்னு கண்டுபிடிச்சு அவங்கள ஊக்கப்படுத்தி இப்படி கொண்டு போகிறாங்க. அதில் எனக்கு ஒரு சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப உண்மையாகவே எல்லாருமே இப்படி ஒரு கௌரவிக்கிறதால வந்து எங்களுடைய இளைஞர்களும் அடுத்த கட்டத்தை போகணும்னு நம்புறேன். கட்டாயம் போகணும். வாழ்த்துக்கள் என்ற நண்பனுக்கு உண்மையாகவே நாங்கள் வாழ்த்துக்களை சொல்கிறோம். பாருங்க வேறு லெவலில்
பாப்போம் என்னென்னு சொல்லி பார்ப்போம். எல்லாரும் என்னென்னு கேட்டுட்டு இருக்காங்க, அது என்னென்னு சொல்லி பார்ப்போம்.
என்ன அதான் சத்தியம் என்னன்னு தெரியும். சரி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்னத்தை கொடுக்க போறாருன்னு. பாருங்க ஆகெல்லாம் வழியில் வர வழி கேட்டுனா பாருங்க, எங்களோட லக்கி ப்ரோ நிற்கிறார் பாருங்க. டீம் பாருங்க எவ்வளோ பேர் போய் கொண்டிருக்கிறோம் வரவேற்கிறது பாருங்க. பாருங்க எவ்வளோ பேர் வரவேற்று கொண்டு நிற்கிறோம்.
பாருங்க, இதில் ஒரு பாருங்க அண்ணா வேறு லெவலில் ஒரு ஃப்ரேம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறார். அடுத்த ஃப்ரேம் ஒன்று அண்ணா கொண்டு வந்திருக்கிறார் பாருங்க. சூப்பராக இருக்குதா? Super singer junior ten.
இருங்க, ஒரு புகைப்படம் ஒன்று எடுத்து விட்டு அப்படி அப்படியே அப்படியே உங்களுக்கு
இல்லை பின்ன பாருங்க வந்து அதாவது ஃப்ரேம் எல்லாம் கொண்டு வந்து வச்சு அதில் கொடுத்து வரவேற்க போயினோம் பாருங்க முன்னுக்கு. இப்பொழுது பொன்னாடைகளை எடுத்து ஆயத்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் எங்களுடைய ஆ பிரதர்.
Brother fine fine super.
எப்படி சுவாங்கள்? நலம் நலமறி ஆவல்.
இப்போ இப்போ நான் கொஞ்சம் பிள்ளை ரெடியாகட்டும், பிள்ளை கதைக்கணும் ஐயா.
எங்கட எங்கட தலைவர் வந்து நிற்கிறார். சூப்பரா.
ஐயா
என்ன மாதிரி அப்போ எப்படி இருந்தது பயணங்கள்?
பயணங்கள் நல்ல ஒரு இசை பயணம், இசை குடும்பத்தோட பயணித்தது வந்து சந்தோஷம்.
ம் ஏண்டா உங்களுக்கு உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். வேண்டாம், நீங்கள் தான் அந்த அடுத்த அடுத்த ஜெனரேஷனை வந்து மோட்டிவேஷன் பண்ணி ஊக்குவிக்கிறீங்க.
அது வந்து நீங்களும் பண்ணுறீங்க, நாங்களும் மீடியா கட்டாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
கட்டாயம் கட்டாயம்.
உங்களுக்கு தான் பெரிய thanks.
ரொம்ப நன்றியா, நன்றி நன்றி ரொம்ப கட்டாயம்.
Media யூடியூபர்ஸ் வந்து நிறைய பண்ணுறாங்க. மற்றது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மீடியா, இலங்கையில் இருக்கிற மீடியா எல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எங்களோட கலைஞரை வந்து ஒரு இடத்தை கொண்டு வர்றது உண்மையிலேயே ஊடகங்கள் தான். அவைக்கு தான் first of all thanks.
Right, சந்திப்பேன்.
Okay yeah yeah
ஆறுதலாக காய்ப்பேன், ஆறுதலாக காய்ப்பேன். Okay. எல்லாம் முன்னுக்கு வந்து கிட்டார் ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். யார் கிட்டார் கொண்டு வந்தது?
piriyanka piriyanka
யார் சைன் வச்சு தான் கிட்டாரில்?
ஜட்ஜஸ்.
கிட்டாரில் வந்து ஜட்ஜஸ் வந்து சைன் வச்சு ஒரு கிட்டாரை வந்து அனுப்பி வச்சிருக்கணும். பாருங்க, வேறு லெவலில் இருக்குது கிட்டார். யார் வாசிக்க தெரியும் கிட்டார்? ஆனால் அப்படியே இருக்கா, தட்டி காட்டுங்க அண்ணா.
அதாவது ஒரு ஒரு எபிசோடில் வந்து அவங்க அந்த ஷவர் கிடைச்சிது. அந்த எபிசோடில் அதுக்காக ஒரு கிஃப்டாக கொடுத்தாங்க.
ரைட் அண்ணா, அப்படி வழியாக இருக்கா காட்டுங்க அண்ணா. இருக்கா ஜட்ஜஸோட சைனை பாருங்க. ரைட்,
கண்ணனா கண்ணனா கொஞ்சம்.
மாலை போட்டு அவரை வரவேற்கிறாங்க பாருங்க.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா
தொடர்ந்து அடுத்த மாலை
கௌரவத்தை வழங்கப்பட்டு அதிகம் வந்திருக்கிறார்கள்.
நல்ல
எல்லாருமே வந்து
அண்ணா அண்ணா அண்ணா
எல்லாருமே வந்து
நல்ல பொன்னாடை போடுங்க. குட்டிமா குட்டிமா பொன்னாடை போடுங்க.
அடுத்ததாக வந்து பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
குட்டி பிள்ளைக்கு பாத்தீங்கன்னா பொன்னாடை போட்டுறாங்க பாருங்க. அவ்வளவு அழகான ஒரு அற்புதமான தருணம் பாருங்க.
கொஞ்சம் பின்னுக்கு நின்றா நல்ல நினைக்கிறேன்.
அடுத்ததாக கண்ணன் அண்ணா இப்பொழுது அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்.
இந்த மயிரண்ணா
வருகிற எல்லாருக்குமே மாலை மரியாதை வந்து வழங்கப்படுகிறது.
வந்தா பிள்ளைக்கு பெருசா
அடுத்ததாக லக்ஷி போட்ஸப் உரிமையாளருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது, மாலை போடப்படுகிறது. ஓகே கொண்டு கொடுத்து மறுபடியும் அவர்களுக்கு
எல்லாம் முடிஞ்சா பொன்னாடை கிடக்கல கடை எல்லாரும் ஏன் வைப்பாங்க
இதே போட்டு இதே போட்டு இதே போட்டு
சார் கை நல்ல இல்ல பொண்ணு போடுங்க. ஒன்று மாலை பண்ணீங்களா? இதா போட்டீங்க மாலை பொன்னாடை போட்டீங்களா? இந்த ஒரு பொண்ணு பொன்னாடி பொன்னாடை போடு. இந்த போடுங்க தங்க போடுங்க.
பாடகி ஒரு பிரேம் ஒன்று என்று வழங்கப்படுகிறது.
இந்த அக்கா போடுங்க, இந்த அக்கா போடுங்க, யாருக்குண்ணா போடுங்க.
பரிசளிக்கப்படுது.
எனக்கு எனக்கு
ஆமா.
சரி.
அவங்க
ஆ கீ சென்னை ஏர்போர்ட்ல நான் வந்து கீழே விழுந்துட்டேன், ஸ்லிப் ஆயிடுச்சு.
தங்கச்சி ஏழு மாசத்துக்கு பிறகு வாருங்க யாழ்ப்பாணம், எப்படி இருக்கு உணர்வு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருப்பி எந்த சொந்த நாட்டுக்கு நான் வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அந்த சந்தோஷத்தெல்லாம் ஓடி வந்தவங்க வரணும் வந்து அப்பதான் சிரிப்பாய் விழுந்தாங்க.
ஓகே ஓகே, நீங்க வந்து ஆறு வரைக்கும் போயிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அங்கால போகையில உங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியாக அடுத்த கட்டம் செல்வதற்கு நடுவர்கள் என்ன சொல்லி உங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க?
எனக்கு நீ கிவ் அப் பண்ணாம இன்னும் நல்லா ட்ரை பண்ணு, கண்டிப்பா உனக்கு நல்ல பிளேஸ் கிடைக்கும்னு எப்பவுமே எனக்கு நல்ல மோட்டிவேஷனா இருந்தாங்க. ஸோ எப்பயுமே கிவ் அப் மட்டும் பண்ணிடாத, நீ ட்ரை பண்ணு, நீ உன் டேலண்ட்க்கு நீ கண்டிப்பா பெரிய இடத்துல வருவேன்னு சொன்னாங்க.
உங்களுக்கு பிடிச்ச பாடல்? இப்ப அடுத்த கட்டமாக நீங்கள் பாடசாலை கல்வியை தொடர போறீங்களா, இல்லை இசைத்துறையை தேர்வு செய்து தனியாக அதிலே பயணிக்க போறீங்களா?
அப்படி இல்லை, க கல்வியும் முக்கியம், பாட்டும் ரெண்டுத்தையும் ப-
உங்களுக்கு பிடிச்ச பாடல் ஏதாவது ஒரு பாடல் வந்து எல்லாரும் கேட்குறாங்க, ஒரு பாடல் கொஞ்சம் சத்தமா படிச்சுங்க.
வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தேடி இங்கு காவல் மீற, வளையல் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை, ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது.
அருமை அருமை, வாழ்த்துக்கள்.
Thank you.
ஆமா, உங்களோட ஒரு சில வார்த்தைகள். ஏழு மாசத்துக்கு பிறகு உங்களுடைய சொந்த இடத்துக்கு வந்துக்கிறீங்க, உணர்வு எப்படி? அவ்வளோ அம்மா வாங்க, அம்மா இங்க வாங்க.
அவங்க அவங்க தான் அம்மா. எஸ், அவங்கள பத்தி எஸ் அவங்கள பத்தி அறிமுகம் பண்ணி செய்யணும்.
ஆ ஐயா ஐயா அம்மா வாங்க. ஓ, உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்க.
இவங்க வந்து மலையகம்.
ஓ
இந்த பொண்ணை வந்து இவ்வளவு தூரம் கூட்டி கொண்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும், அவங்களோட பேரண்ட்ஸுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ஃபினான்ஷியல்ல இருந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து இந்த இடத்த கொண்டு வந்தது யாரம்மா?
ம் யாரு?
அது வந்து யமுனா அக்கா தான். அஹ் யமுனா அக்காவும் லக்கி அண்ணாவும் சுகி அங்கிள் அவர் இவங்க தான் எனக்கு ரொம்ப சப் முக்
அங்க பின்னால இருக்கிறார்.
உங்களுக்கு பண்ணினதை சொல்லுங்க. உங்களோட அக்கா என்ன பண்ணினாங்க உங்களுக்கு?
ஆ எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணினாங்க. எனக்கு கூட இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க. என்னோட ஸ்பான்சர் அவங்க தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணினாங்க. ரொம்ப கைண்ட்லியாக எப்போ இவங்க வந்து எங்கள் கூடயே இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க.
அதே போல அவங்க மலையகத்திலிருந்து யாழ்ப்பாணம் ஒரு பொண்ணுக்கு இப்படி பண்ணியிருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம்.
நன்றி அம்மா.
அவங்களுக்காண்டி ஒரு எல்லாரும் ஒரு கைதட்டல் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. ஒரு சில வார்த்தைகள்
பேச தெரியாது.
ஓகே,
வெளியே வந்து அவ்வளோ பேச வெளியே வந்து
ஆ பேசல. Okay okay, cool cool down.
அப்பா, ஒரு சில வார்த்தை. ஏழு மாசத்துக்கு பிறகு வந்துருக்கீங்க, சொல்லுங்க.
ஏழு மாசத்துக்கு பிறகு இன்னும் ஒன்பது மாசம்.
கொஞ்சம் முன்னு வாங்க, முன்னு வாங்க. ஆ ஆ ஒன்பது மாசமா? அம்மா.
ஆமா, ஏற்கனவே மூணு மாசம் அங்க இருந்தோம்.
ஆ
அப்ப அப்படி இருக்கும் போதெல்லாம் நிறைய ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. கண்ணன் எல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, கண்ணனால எனக்கு நிறைய சப்போர்ட் கிடைச்சிச்சு.
இல்லை.
நிறைய பேர் செய்தாங்க. அப்புறமா வந்து அக்கா வந்து ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. நிறைய தமிழர்கள், ஈழத்தமிழர் நிறைய பேர் அவங்களால முடிஞ்ச விஷயத்த பிள்ளைக்காக செஞ்சாங்க. ஆனா கடைசி வரைக்கும் நிறைய விஷயத்த செய்தது அக்கா தான். அக்கா தான் முன்னுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். இருந்தாலும் நிறைய பேர் வந்து அவங்களால இயன்ற விஷயத்த எங்களுக்கு கடைசி வரைக்குமே சப்போர்ட்டாக நிறைய பேர் செய்தாங்க. நாங்க இங்கேருந்து போகும்போதும் கையில ஒண்ணுமே இல்லை, வரும்போதும் ஒண்ணும் இல்லை, அது பேரோட வந்தோம். ஆனா உதவி செஞ்சது முழுக்க எங்க தமிழர்கள், ஈழ தமிழர்கள் தான். அவ்வளவுதான். அதுக்கு நான் எல்லாருக்குமே thanks, நன்றி சொல்லிக்கொள்றேன். நீங்க
உள்ள தமிழர்களும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அதான் சொல்றேன், ஈழத்தமிழர்கள் தான் நிறைய பேர். கண்ணன் கண்ணன் மூலியமாவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா
ஈழ முழுக்க பண்ணது முழுக்க ஈழத்தமிழர்கள் தான்.
உள்ள தமிழர்கள்
இது அவங்க வந்து அங்க உள்ள தமிழர்கள் எல்லாம் மொத்தத்துல எல்லாம் srilanka தான். அவ்வளவுதான்.
பாடசாலை எப்படி ஊக்கம் அளித்தது மாணவர்?
இல்ல இப்ப இப்போ இவ்வளவு நாளா போகல, இனி கொண்டு போய் சேர்க்கணும்.
அதுதான். நன்றி அம்மா. வாங்க, ஒரு சில வார்த்தைகள்.
ஆ பேச மாட்டேன்.
அங்க பேசுனீங்க மைக்கில், வாங்க.
ஆ கழட்டிடுவேன்.
டெலிவிஷனில் பேசுறீங்க.
அது இருக்கட்டும்.
வாமிட் வர மாதிரி.
ஏமா கால் வலிக்குது
ஆமா, இருக்கு.
மாலை எல்லாத்தையும் அவங்க இருக்கிற அவங்க
அவருக்கா? வாமிட் வருதா? ஆ, அவருக்கு வாமிட் வர மாதிரி தான்.
ஆ சரி சரி, வெளியில வாங்க. கூட்டிட்டு போங்க.
இந்தாங்க, யாரு மைக்?
நினைக்கிறார் பாருங்க அதில்.
தண்ணி இருக்கா?
கட் பண்ணிட்டு தம்பி கட் பண்ணிட்டீங்க தம்பி.
ரைட், இப்போ வந்து piriyanka வந்து அழைச்சி கொண்டு போய் நம்ம வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்ன என்னத்தில் வந்து என்ன என்னத்தில் வந்து நீங்கள்? அண்ணா வணக்கம் அண்ணா.
ரீச்சாக போகணுமா?
எப்படி சுகங்கள், எப்படி போகுதோ?
ஆ நல்ல சுகம், நல்லபடியாக போகுது.
தங்கச்சி என்ன மாதிரி என்ன என்ன நிலையில் இருக்குது? அப்படி ஓகேயா?
ஆ நல்லா இருக்குடா,
என்ன மாதிரி வரவேற்புகள் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு. எல்லாரும் அது நம்ம ஈழத்தமிழர்கள்ட்ட வரவேற்புக்கு ஒரு குறையும் சொல்ல முடியாது.
ஆ
எப்படி எதிர்பார்த்தாங்களோ அப்படியே ரொம்ப வரவேற்காங்க. அதை விட ரொம்ப சூப்பராக வரவேற்காங்க.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
மற்றது அங்கேருந்து எத்தனை மணிக்கு வழிகட்டிங்க?
அங்கே நாங்கள் இந்த ஃப்ளைட் டிலே ஆயிடுச்சு, பதினொரு மணிக்கு தான் வெளிக்கிட்டோம்.
ஆ அங்கே என்ன மாதிரி சொல் ஜட்ஜஸ் என்ன சொல்லிங்க அடுத்தாக்கா?
நல்ல காமர்ஸ், நல்ல எல்லா ஜட்ஜஸும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க. நேர்மையான ஜட்ஜஸ், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
என்ன மாதிரி வாய்ப்புகள்?
நிறைய வாய்ப்பு. இப்போ வித்யாசாகர் சார் படத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
ஆ
இமான் சார் கூப்பிட்றேன் இருக்காரு.
ஆ
மற்றபடி ரெண்டு மூணு ஷோ அங்கே இந்தியா ஷோ கிடச்சிருக்கு.
ஆ வாழ்த்துக்கள். சந்திப்பேன். இப்போ அடுத்த ப்ரோக்ராம் என்ன மாதிரி இங்கே தங்கச்சிக்கு?
இப்போ ப்ரோக்ராம்ஸ் நிறைய புக் ஆகிட்டே தான் இருக்குது. நான் இன்னும் இன்னும் முடிவாகலை இன்னும்.
அப்போ வரவேற்பு இப்போ எங்கே எங்கே நடக்க எங்கே செய்ய போகிறோம்?
இப்போ அடுத்து எங்கள் வாசி சாலை, காந்திஜி வாசி சாலையில் வர வரவேற்பு நடக்க போகுது.
எங்கள் கொக்குவில் இல்லையா?
கொக்குவில்ல ஏனியடி அங்கே பெருசாக அங்கே நடக்க போகுது.
கொக்குவில்
அதுக்கு பக்கத்துலேயே திருப்பி இன்னொரு வாசி சாலையும் நடக்க போகுது.
இன்றைக்கு தானே அது?
ஆமாம் ஆமாம்.
நன்றி அண்ணா, சந்திப்பாங்க அங்கே சந்திப்போம்.
நன்றி, சந்திப்போம்.
ஓகே ஓகே நன்றி.
நன்றி.
வேறு லெவலில் வந்து வரவேற்புகளை வந்து ஒழுங்குபடுத்திங்க. உண்மையிலேயே வந்து சந்தோஷமாக இருக்குது. நீண்ட நாளை பிறகு வந்து தாயம் திரும்பி இருக்கிற piriyanka அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிய தெரிவித்துக் கொள்கிறோம். piriyanka வந்து காருக்கு மேலே வருகுது பாருங்க.
ரொம்ப நேரம் அவங்க
நீ நார்மலா இருக்கு.
கொஞ்சம் மேனேஜ் பண்ணுங்க piriyanka.
ஓகே
கொஞ்சம் மேனேஜ் அது பொன்னாடை விழுந்தா பிரச்சனை இல்லை. நீங்க மாலையோட இருந்தா
ஆ அதான் வாங்கி
பொன்னாடை
பொன்னாடை கீழே எழுத்துருங்க. அவர் கொஞ்சம் இருந்த அப்புறம் அங்கால உள்ள கீழே இருக்கு.
ஓகே, நீங்க
எல்லாரும் தேவை இருக்கான்னு தெரியுங்க. குட்டிமா
எல்லாருக்கும்
குட்டிமா என்ன செய்றீங்க?
ரைட் ஓகே காப்பி காயை கையை காட்டுங்க.
ஓகே, ஹாப்பியா?
ரைட், அப்போ எடுக்கலாம் நீங்கள். இப்போ வந்து கொக்குவிலுக்கு போக போயினோம் பாருங்க.
பாருங்கள், அதில் வந்து அதிகாரிகள், விமான நிலைய அதிகாரிகள் எல்லாம் பார்த்து நிற்கிறேன் பாருங்க. அதில் முன்னுக்கு பாய் piriyanka. பாருங்கள், கார்கள்லாம் வலிக்கிடுது இப்போ. பாய் பாய் பாய். பாருங்க, piriyanka வலிக்கிடுது. பேரன் உறவுகளே, யாழ்ப்பாண விமான நிலையத்திலிருந்து இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.